அன்புக்குரிய தோழர்களுக்கு வணக்கம். ராப் இசை பாடகன், கேரளாவை சேர்ந்த ஈழத்தமிழச்சி பெற்றெடுத்த வேடன் தலித் கலைஞன் அப்படின்னு நம்ம வீடியோவில் மென்ஷன் பண்ணோம் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள். அதுக்கு இங்க வந்து கதறு கதறு கதறினாங்க. இப்ப அது குறித்து தான் நம்ம பேச போறோம். திருப்பவும் அவரை நம்ம தலித் கலைஞன் தான் சொல்ல போறோம். ஏன் சொல்ல போறோம், எதுக்கு சொல்ல போறோம் அப்படின்றத இங்க யாரோ ஒருத்தர் வந்து நான் வந்து அம்பேத்கரோட வழியில நடக்கிறேன் அப்படின்னு யாரோ தம்பி பேசுறாரு. பேசி முடிச்ச உடனே ஜெய் பீம் அப்படின்னு சொல்றாரு. அது யாருன்னு பார்த்துட்டு வாங்க, நம்ம தொடர்ச்சியா பேசுவோம்.
വില്ലുവണ്ടിയേറി പായുമ്പോൾ എന്റെ തലപ്പാവിന് എന്ത് തിളക്കം. ഈ തിരുവനന്തപുരം നഗരത്തിന്റെ രാജവീതിയിൽ നമ്മളെ പോലെയുള്ള ജനങ്ങൾക്ക് നടക്കാൻ പോലും പറ്റാത്ത അവസ്ഥയിൽ ഇവിടെ വില്ലുവണ്ടി ഓടിച്ച് നമ്മുടെ ധീരതയ്ക്ക് പ്രതീകമായി നിന്ന ഒരാളുണ്ടായിരുന്നു. ആളുടെ പേരെന്താണ്? പേരെന്താണ്? മഹാവീരൻ അയ്യങ്കാളി. ഞാൻ ചെയ്യുന്നത് മഹാവീരൻ അയ്യങ്കാളിയും ഡോക്ടർ ബാബാ സാഹിബ് അംബേദ്കറും നമുക്ക് വേണ്ടി തുറന്നിട്ടിരിക്കുന്ന വഴിയിലൂടെ നടക്കുക മാത്രമാണ് ഞാൻ ചെയ്യുന്നത്. നിങ്ങളും അതേ വഴിയിലൂടെ തന്നെ നടക്കുക, വിദ്യാഭ്യാസം നേടുക, അധികാര ശ്രേണിയിലേക്ക് എത്തുക, നമ്മുടെ ജനങ്ങളെ, നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട ജനങ്ങളെ ഇനിയും ഉയർന്ന അവസ്ഥയിലേക്ക് നമ്മൾ എത്തിക്കുക. ജയ് ഭീം, ജയ് ഭീം, ജയ് ഭീം.
யாருங்க இந்த தம்பி? ஜெய் பீம்ங்கிறாரு, அம்பேத்கர் வழியில நாங்க பயணம் செய்யறோம் அப்படிங்கிறாரு. யார் இது? எப்பா சொல்லுங்கப்பா யாராவது, இது யாரு? இது பேசிட்டு போன அந்த தம்பி யாரு தெரியுதா? நீங்க ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள அடைக்க முயற்சி செஞ்ச அதே கேரளத்து ரேப் இசை பாடகன் ஈழத்தமிழச்சி பெற்றெடுத்த வேடன் தான். அந்த தம்பி மேடையில பேசக்கூடிய பேச்சுக்களும் பாடக்கூடிய பாடல்களும் சமத்துவத்திற்காக, சகோதரத்துவத்திற்காக, சாதி மத இன மொழி எல்லாம் கடந்து சகோதரத்துவத்திற்கான குரலாக அவன் ஒழிச்சிட்டு இருக்கான். அவனோட முன்னோடிகள் யாரு அப்படின்னு பார்க்க போனா கேரள சேர்ந்த ஐயங்காளி. இங்க பல பேருக்கு ஐயங்காளின்னு யாருக்கும் தெரியாது. ரோட்டுல நடக்க முடியாது அப்படி ஒரு காலகட்டங்கள் இருக்கும் பொழுது மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு, முண்டாசு கட்டிக்கிட்டு, பட்டு வேட்டி பட்டு சட்டை போட்டுக்கிட்டு நடு வீதியில, இன்னும் சொல்ல போனா கேரளத்து அவாள்கள் நம்பூதிரிகள் இருக்கக்கூடிய அக்ராகார சந்துகள்ல, என்ன திருவனந்தபுர சந்து புந்துகள் எல்லாம் ரோடுகள்ல மாட்டு வண்டி ஓட்டி புரட்சி செஞ்ச ஒரு மனிதன், மாபெரும் கலைஞன், மண்ணிசை கலைஞனும் கூட, மிகப்பெரிய சீர்திருத்த சிந்தனைவாதி. அவர் காட்டின பாதையில நான் பயணிக்கிறேன், அவர் எடுத்த முன்னெடுப்புகளை நான் முன்னெடுக்கிறேன் சொன்னது யாரு? வேடன். அம்பேத்கர் காட்டிவிட்ட, அம்பேத்கர் சொன்ன, அம்பேத்கர் நம்ம கிட்ட கொடுத்துட்டு போன பணிகளை, சாதி ஒழிப்பை, சமத்துவத்தை, மனித ஒற்றுமையை நாம முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த மாதிரியான வரிகளை தான் என்னோட பாடல்கள் நிரம்பி கிடக்கும் அப்படி சொன்னது யாரு? இந்த வேடன். என்ன பண்ணாங்க இவங்க? நம்ம ஏதோ வலுக்கட்டாயமா வேடனை வந்து தலித் கலைஞன் வந்து நீங்க ஒடுக்க பாக்குறீங்க, சாதிக்குள்ள ஒடுக்க பாக்குறீங்க அப்படின்னு நிறைய பேர் கதறினாங்க. நம்ம வேடனை ஏன் நம்ம தலித் கலைஞன் சொன்னோம் அப்படின்னு ஒரு வீடியோவை நான் போட்டேன். ஏன் தலித் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு. திரும்ப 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 தலித்துங்கிற வார்த்தை பார்ப்பனியர்களை விட, ஆதிக்க சாதிய கும்பலை விட தமிழ் தேசியவாதிகளுக்கு, இன்னும் போலி தமிழ் தேசியவாதிகளுக்கு பெரிய நெருடலா இருக்கு. ஏன் நெருடலா இருக்குன்னா, தலித்தியம் பேசுறவன் தான் மார்க்சிஸ்ட உள்வாங்கிப்பான், தலித்தியம் பேசுறவன் தான் திராவிட கருத்தியலை உள்வாங்கிப்பான், தலித்தியம் பேசுறவன் தான் உண்மையான தமிழ் தேசியத்தை முன்வைப்பான், தலித்தியம் பேசுறவன் தான் நாடு கடந்து மொழி கடந்து இனம் கடந்து உலகத்துல இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுக்கான அரசியலை பேசுவான். அப்படி பேசுறவங்க யாரா இருந்திருக்கிறாங்க? தலித் கலைஞர்களா இருந்திருக்கிறாங்க. வேடனை தலித்துன்னு சொன்னதுனால இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நான் சாதி முத்திரை குத்துறோம், அவனு கீழ் சாதி இல்லை அப்படின்னு. வேடனை கீழ் சாதி அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம இப்ப பேசணுமா? சாதிய கட்டமைப்பை ஒடிக்கிறதுக்காக, அதை நசுக்கிறதுக்காக, வேரோடு பிடுங்கி எறிவதற்காக, ஆதிக்க குரல் வலையை நசுக்கி அறுத்து எறிவதற்காக பாடக்கூடிய அந்த கலைஞனை நாம உயர்வாக இன்னும் போராளிய அந்த சிந்தனையோடு அந்த தம்பியை கொண்டு நிக்க வைக்கிறோம். இவனுங்கெல்லாம் என்ன பண்றாங்க, எப்படி நீ வேடனை வந்து தலித் கலைஞன்னு சொல்லலாம்? நம்மளா சொன்னோம். அந்த தம்பி பேசின வீடியோல ஜெய்பீம் ஜெய்பீம் 3-4 முறை சொல்றார். ஏதோ அந்த மேடையில் மட்டும் பேசினாரா? இல்ல, அவர் பாடக்கூடிய மேடைகளை எல்லா இடத்துலையும் அம்பேத்கரை கோடிட்டு காட்டாம அவன் மேடை விட்டு இறங்கினதே இல்லை. ஜெய்பீம் சொல்லாம மேடை விட்டு இறங்கினதே இல்லை. இப்ப ஜெய்பீம் சொல்றவன் எல்லாம் கீழ் சாதியா? இப்ப ஜெய்பீம் அல்லது தலித் அப்படின்னா கீழ் சாதி அப்படிங்கிற அந்த மனநிலை பார்ப்பனியர்களுக்கு இருக்கு, அல்லது உயர் சாதி ஆண்ட பேண்ட சாதிய கும்பலுக்கு இருக்கு. தமிழ் தேசியம் பேசக்கூடிய உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னா அப்ப நீ எப்படி தமிழ் தேசியவாதி? நீ தமிழ் தேசியவாதி கிடையாது, தமிழ் தேசிய வியாதி, தமிழ் தேசியத்திற்கு எதிரானவர்கள். தமிழ் தேசியம் என்ன? இந்திய தேசியத்திற்கு எதிரானது. தமிழ் தேசியம் என்ன? இல்லாத இந்தி தேசியத்துக்கு எதிரானது. அப்போ நீங்க இந்திய தேசத்துக்கு எதிராக நீங்க சண்டை போடுறதை விட்டுவிட்டு தலித் அப்படிங்கிற வார்த்தையை புடிச்சுக்கிட்டு அம்பேத்கருக்கு எதிராக பேசுறது, பெரியாருக்கு எதிராக பேசுறது. தோழர் திருமா கூட காணொலியில அந்த தம்பி கிட்ட பேசினார். எப்பா நான் 35 வருஷமா மேடையில பேசிட்டு இருக்கிறேன், நீ 3 நிமிஷம் பாட்டுல சொல்லிட்டு போற, வைரல் ஆகுது, நீ செய்யற அந்த புரட்சிங்கிறது இந்த மண்ணுக்கு தேவை அப்படின்னு திரும்ப வந்து அந்த தம்பியை வந்து உச்சி முகந்து பாராட்டுறார். உடனே அந்த அந்த பெருமையில வந்து தலகணத்தோட அந்த வேடனை எதுவுமே பேசல. மாற அந்த தம்பி சொன்னது வைரலாக இருக்க நிறைய வீடியோ பாருங்க, சோசியல் மீடியால இருக்கும்.
இல்ல இல்ல, நீங்க எல்லாம் அரசியல் களத்துல இப்படி இருக்கிறதுனாலதான் என்னால இப்படி ஃப்ரீயா பாட முடியுது. ஏன்னா ஒரு அந்த இவங்க நான் எடுத்துக்கூடிய இந்த கலை பயணம் அப்படிங்கிறது ரொம்ப நுட்பமானது. அந்த பயணத்துக்கு உங்களை போன்ற தலைவர்கள் சாதி ஒழிப்பை மையப்படுத்தி சனாதனத்துக்கு எதிராக பேசுறதுனாலதான் எங்களால என்ன போன்ற கலைஞர்கள் இயல்பாக மேடையில பாட முடியுது அப்படின்னு அவரோட தரப்புன்னு சொல்றாங்க. இப்போ வேடனுக்கு நம்ம துணையா இருக்கணும் அப்படின்னு முடிவான பிறகு அந்த தம்பி பேசக்கூடிய அரசியலை தான் உங்ககிட்ட நம்ம முன்வைக்கணுமா வழிய, அந்த தம்பிக்கு நானே ஒரு அடையாளம் பூசுறதோ அல்லது அந்த தம்பிக்கு நானே ஒரு கருத்தியல் சாயம் பூசுறதோ எவ்வளவு கேடு கட்டத்தனம் இது. அந்த தம்பி மிக தெளிவாக ஆழமாக தமிழை உள்வாங்கின ஒரு மனுஷன், ஈழப்பற்றாளர். இன்னும் சொல்ல போனா போராளிகளை பற்றி எல்லா மேடையிலையும் பாடக்கூடிய ஒரு தம்பியா இருக்கிறார். ஆனா இவனுங்க என்ன பண்றாங்கன்னா, கூடவே அந்த தம்பி அப்படி அப்படி எல்லாம் பண்ணாலும் கூட தொடர்ச்சியாக இந்திய சாதிய மதவாத கட்டமைப்பை உடைப்பதற்காக தொடர்ச்சியா பாடிட்டே இருக்கிறான். இவனுங்க சாதிக்கு எதிராக நிற்க மாட்டானுங்க. இது இங்க தமிழ் தேசியம் பேசுற சில தற்கூரி பயலுக. உண்மையான தமிழ் தேசியவாதி யார் தெரியுமா? சாதி ஒழிப்பை முன்னிலைப்படுத்தி மனிதர்களை யார் ஒருங்கிணைக்கிறானோ அவன் தான் ஒரு தேசியவாதி. அவன் எந்த தேசியவாதியா இருந்துட்டு போட்டோம், அவன் கன்னட தேசியவாதி, மலையாள தேசியவாதி, எந்த தெலுங்கு யாரை வேணா இருந்துட்டு போட்டோம். அப்போ சாதி கடந்து மக்களை அணிதிரட்டாம நீ இந்தந்த சாதியில இருந்துக்கோ, நீ இதை சொன்ன நீ இந்த சாதி, நீ அது சொன்ன அந்த சாதி, ஆனா நம்ம தமிழர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது என்னது? இது தலித்துங்கிற ஒரு வார்த்தை இவங்க எல்லாருக்கும் குத்துது அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம்? 1000 முறை சொல்லுவோம். வேடன் யாரு? தலித் கலைஞன். வேடன் யாரு? தலித் பாடகன். வேடன் யாரு? தலித் சிந்தனையாளர். வேடன் யாரு? தலித் ரேப்பர். தலித்னா உழைக்கிற மக்களுக்கும் பாட்டாளி வர்க்கங்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் சாதியால மதத்தால அடக்க ஒடுக்கி வைத்திருக்கக்கூடிய மக்களுக்காக பேசக்கூடிய அரசியலுக்கு பேரு தலித் அரசியல். தற்குறி பயல்களா? அந்த மக்களுக்காக போராடக்கூடிய தலைவனுக்கு தலித் தலைவன், திருமாவளவனை தலித் தலைவன், நாகை திருவள்ளுவனை தலித் தலைவன் அப்படின்னு அடையாளப்படுத்திருக்குல்ல. நிறைய இங்க இருக்கக்கூடிய நிறைய கட்சிகளை திருமாவளவன் வந்துட்டு தலித் தலைவன் அப்படின்றாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இப்படி சொல்ற யாருமே தலித் கலைஞர்களா இல்ல, அல்லது தலித் தலைவர்களா இல்ல, தலித் எழுத்தாளர்களா இல்ல. புரிஞ்சது தானே உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு? உழைக்கும் மக்களுக்காக, சாதி மத கோட்பாட்டுல சிக்கி இருக்கக்கூடிய மக்களுக்காக எவன் குரல் கொடுக்கிறானோ அவன் தலித் தலைவன். அப்படி குரல் கொடுக்காத யாருமே தலித் தலைவர்கள் இல்ல. இப்போ சாதிக்கு எதிராக நீங்க பேசுறீங்களா? நீங்க தலித்தியவாதி தான். மதத்துக்கு எதிராக பேசுறீங்களா? நீ தலித்தியவாதி தான். உழைக்கும் மக்களுக்கான பாட்டாளி வர்க்க ஒற்றுமைக்காக தொழிலாளர் நலனுக்காக நீங்க பேசுறீங்களா? நீ தலித்திய சிந்தனைவாதி.
நம்ம வேடனை ஒருபோதும் குறைச்சி மதிப்பிடாம அல்லது கீழ்நிலையில் கொண்டு போய் நிறுத்தாம அந்த கலைஞனை எந்த அளவுக்கு நாம புரட்சிகரமான ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினாலதான் வேடனை நாம சமரசமே இல்லாம தலித் கலைஞன் அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்துறோம். இவனுங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தமிழன் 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 தமிழன், எங்க தமிழன், அவன் எங்கடா சொன்னான் அப்படின்னு, நான் தமிழர்களுக்காகத்தான் பாடுவேன் அப்படி சொன்னானா, தமிழர்களுக்காகவும் பாடுவேன். மலையாளிக்காகத்தான் பாடுவேன்னு சொன்னானா, மலையாளிகளுக்காகவும் பாடுவேன். நீ முதல்ல அந்த தம்பிய ஃப்ரீயா விடணும். நம்ம அந்த ஒரு மொழிக்குள்ள ஒரு நாட்டுக்குள்ள அவனை ஈழத்தமிழன் அப்படிங்கிறது, அவனை மலையாளத்தான் அப்படிங்கிறது, அதை அவன் சொல்லிக்கிட்டோம், அந்த தம்பி சொல்லிக்கிட்டோம். நான் வந்து ஈழத்தமிழன், நான் வந்து மலையாள சமூகத்தை சேர்ந்தவன், நான் வந்து ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டோம். அந்த கலைஞனை நாம திரும்பவும் எப்படி அடையாளப்படுத்தணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா, தவிர்க்க முடியாத கொண்டாடப்பட வேண்டிய, இன்னும் சொல்ல போனா இங்க ரேப் இசை பாடகர்கள்லாம் புதுசா வராங்கல்ல, அவங்கெல்லாம் பின்பற்ற வேண்டிய ஒரு தலித் கலைஞன் தான் வேடன்.